Hi friends, welcome back to thaiyal tamilil. இந்த வீடியோவில் நம்ம வந்து Gathering pant துணி தைக்கிறதுக்கு எவ்வளோ வந்து தேவைப்படும் அப்படின்றத தான் கால்குலேட் பண்ண போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு எவ்வளோ துணி தேவை அப்படின்றத வந்து பார்த்துருந்தோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே மேல் ஐக்கார்டில் லிங்க் கொடுக்குறேன். ஃபஸ்ட் அந்த வீடியோ செக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். Gathering pant ஹைட்டும் பெல்ட்டோட உயரமும் தெரிஞ்சாவே போதும், நமக்கு வந்து இந்த கால்குலேஷன் வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேசிக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த Gathering pant cloth வந்து எப்படி மடித்து போடுவோம் அப்படின்றது தெரியணும். நார்மல் பேண்ட்டுக்கு நம்ம துணியோட நீளத்துலேயும் அகலத்துலேயும் மடிப்போம். இந்த Gathering pant வந்து பார்த்திங்கன்னா நம்ம துணியை கிராஸில் வந்து மடிப்போம். அதாவது இந்த மாதிரி மடிச்சிருப்போம். துணி வந்து இந்த மாதிரி கிராஸில் இருக்கும். நான் உங்களுக்கு பேப்பரில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த லெக் போர்ஷன் வந்து கட் பண்ணியிருப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸாக கிளாத் நமக்கு வந்து தேவைப்படும். இது வந்து நமக்கு ஜாயிண்ட் போர்ஷன் தான். இது நம்ம வந்து சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்லேருந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் போர்ஷன் வந்து நமக்கு கிளாத் கிடைக்கும். இந்த இடத்துல பெல்ட் பீஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் Gathering pant நம்ம வந்து கட் பண்ணுவோம். இந்த இடத்துலையும் லேயர் ஃபோர் லேயரில் தான் இருக்கும், ஃபோர் ஃபோல்டரில் தான் இருக்கும் கிளாத்து. இந்த மாதிரி கிராஸ் பீஸ் போட்டு கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு Gathering pant லுக் வந்து அதிகமாக இருக்கும். இந்த லென்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மல் பேண்ட்டை விட, இந்த நார்மல் பேண்ட்டோட லென்த்தை விட இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதோட உயரம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இன்ச் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு இன்ச் வந்து நீங்கள் கேதர்ஸ்க்காக வச்சுக்கலாம். சுருக்கம் வந்து கீழே வர்றதுக்காக மினிமம் வந்து பத்து இன்ச் வச்சுக்கோங்க, அதிகமாக வந்து பதினஞ்சு இன்ச் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு உயரத்தில் பத்து இன்ச் வந்து அதிகமாக வச்சு உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காமிக்கிறேன். முப்பத்தி ஏழு இன்ச்சு ப்ளஸ் பத்து இன்ச்சுனா நாற்பத்தி ஏழு இன்ச் வரும். அடுத்து இதுலேருந்து பெல்ட் உயரத்தை மைனஸ் பண்ணணும். பெல்ட் உயரம் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு இன்ச்சு மைனஸ் ஏழு இன்ச்சுனா நாற்பது இன்ச் வரும். இந்த இதுக்கு நம்ம எப்படி கால்குலேட் பண்ணமோ சேம் அதே மாதிரி தான் நார்மல் பேண்ட்டுக்கு மாதிரியே தான். இதுலேயும் மடித்து தைக்கிறதுக்கு கீழே ஒன் இன்ச் இருந்தால் போதும். இது மாதிரி நம்ம வந்து பெருசாக மடித்து தைக்க மாட்டோம். இங்கே ஒரு இன்ச், இங்கே ஒரு அரை இன்ச் இருந்தால் போதும். அப்போது ஒரு ரெண்டு இன்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கீழே ஒரு ஒரு இன்ச் தேவைப்படும், மேலே அரை இன்ச் தேவைப்படும். காமனாக நம்ம வந்து இது ரெண்டு இன்ச்சுன்றது எல்லாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு. அதே மாதிரி தான் நாற்பத்தி ரெண்டு இன்ச் வந்து நமக்கு ரெண்டு லென்த்தில் வேணும். அதனால நாற்பத்தி ரெண்டை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்க போகிறோம். அப்போ எண்பத்தி நாலு இன்ச்சு. எண்பத்தி நாலு இன்ச் டிவைடட் பை முப்பத்தி ஒம்பதே கால். இந்த முப்பத்தி ஒம்பதே காலால் ஏன் டிவைட் பண்ணுறோன்னா ஒரு மீட்டருக்கு இன்ச்சோட மெஷர்மெண்ட் வந்து முப்பத்தி ஒம்பதே கால். நமக்கு கிடைச்சிருக்கிற அளவு வந்து இன்ச்சில் இருக்குது. இதை வந்து நம்ம மீட்டராக கன்வெர்ட் பண்ணணும்னா ஒரு மீட்டருக்கான அளவை வச்சு நம்ம கன் டிவைட் பண்ணணும். ஒரு மீட்டருக்கு வந்து முப்பத்தி ஒம்பதே கால் இன்ச்சு டேப்பில். அப்போ இதை வச்சு நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு எவ்வளோ மீட்டர் அப்படின்றது தெரியும். எண்பத்தி நாலு முப்பத்தி ஒம்பது காலில் டிவைட் பண்ணிங்கன்னா ரெண்டு மீட்டர் ப்ளஸ் ஃபோர்டீன் பாயிண்ட் வந்து கிடைக்குது.
இப்போ ரெண்டு மீட்டர் பதினாலு பாயிண்ட் கிடைக்குதுல, இந்த அளவே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக வாங்கணும், அதாவது எக்ஸாக்டாக வாங்க முடியாது இந்த அளவு. இதை நீங்கள் ரவுண்டாக வாங்கணும் அப்படின்னா ரெண்டு மீட்டர் இருபது பாயிண்ட் வந்து வாங்கிக்கலாம். இப்போ Gathering pant வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இந்த அளவு லென்த்துக்கு ரெண்டு மீட்டர் இருபது இருபது பாயிண்ட் கிளாத் இருந்தால் போதும். இதை விட லென்த் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது, உங்களோட லென்த் வந்து கம்மியாக இருந்தாலே போதும், எனக்கு பத்து இன்ச்சு சுருக்கம் வேண்டாம், எட்டு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வச்சாலே போதும் அப்படின்னா இந்த உயரம் வந்து உங்களுக்கு லென்த் வந்து கம்மியாகும், சுருக்கமும் இந்த இடத்துல கால் கிட்ட கம்மியாகும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு துணி அளவும் மாறுபடும். மினிமம் வந்து ரெண்டே கால் மீட்டர் இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த அளவு லென்த்துக்கு தைக்க முடியும். இதை விட லென்த் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டரை மீட்டர் அளவுக்கு கிளாத் தேவைப்படும். இதை வச்சு நீங்கள் வந்து உங்களோட உயரம், பெல்ட் உயரத்தை வச்சு நீங்கள் இந்த அளவு வந்து கால்குலேட் பண்ணி நீங்கள் Gathering பேண்ட்டுக்கு துணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து செட் சுடிதார் நமக்கு வந்து செட்டாக துணி வந்து டாப்பு பேண்ட்டு ஷால்லாம் கிடைக்கும்ல, அதில் வர்ற கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பேண்ட்டு தைக்கிற அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. சிலருக்கு வந்து சில மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிந்தட்டிக் அந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ஒரு மீட்டர் எண்பது பாயிண்ட்டு இல்லை ரெண்டு மீட்டர் அந்தளவு தான் இருக்கும். நீங்கள் காட்டன் கிளாத்லாம் எடுத்தீங்கன்னா காட்டன் கிளாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் மெட்டீரியல் காட்டன் சுடி மெட்டீரியல்லாம் எடுத்தீங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்படின்னா அதோட பேண்ட் வந்து கொஞ்சம் நல்லா லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டே கால் இல்லைனா ரெண்டு நாற்பது அந்த அளவுக்கு கூட நமக்கு வந்து துணி வந்து இருக்கும். அதனால Gathering pant வந்து மோஸ்ட்லி நீங்கள் வந்து காட்டன் செட் மெட்டீரியலில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டோட அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை நம்ம தனியாக துணி எடுத்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தேவையான அளவு இந்த மாதிரி கால்குலேட் பண்ணிட்டு எடுத்து தச்சுக்கலாம். இப்போ நான் பேப்பர் ஃபோல்டிங் மெத்தடும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நார்மல் பேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணியை நீளத்தில் மடிச்சுட்டு அகலத்துலேயும் நாலாக மடிச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு கட் பண்ணுவோம். இப்போ Gathering பேண்ட்டுக்கு நான் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு துணியை இந்த மாதிரி ரெண்டு லேயரில் போட்டுக்கணும். போட்டுட்டு இதோட ஒரு கார்னர் இந்த ஃபோல்டிங் எட்ஜ் இருக்குல்ல, இது வந்து இந்த மாதிரி போட்டு மடிச்சுக்கணும். நான் ஆல்ரெடி வந்து இந்த இடத்துல வரைஞ்சி வச்சுருக்கேன் உங்களுக்கு. இப்போ லெக் போர்ஷன் எந்த இடத்துல வரும், ஜாயிண்ட் எந்த இடத்துல எடுக்கலாம், பெல்ட் எந்த இடத்துல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்படி மடிக்கப்போ நமக்கு வந்து நாலு லேயரில் துணி இருக்கும். இந்த ஃபோல்டிங் சைடு இந்த சைடு தான் நமக்கு இந்த லெக் பார்ட் வந்து எடுக்கணும். இதில் இந்த சைடு போர்ஷன் எவ்வளோ தேவைப்படுதோ அது வந்து நமக்கு ஜாயிண்ட். இந்த ஜாயிண்ட் வந்து நீங்கள் இந்த சைடு போர்ஷன்லையும் எடுத்துக்கலாம். சைடில் எக்ஸஸாக எந்த இடத்துல துணி வருதோ இந்த பீஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா தான் வரும். இதில் எந் எந்த அளவுக்கு துணி உங்களுக்கு இந்த இடத்துல ஜாயிண்ட் தேவைப்படுதோ இதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மிச்சம் இருக்கிற போர்ஷனை இந்த இடத்துல எடுத்து வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேப்பர்லேயோ இதுலேயோ இந்த ஜாயிண்ட் வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அதை கட் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை வந்து எடுத்து இந்த இடத்துல மேலே வச்சு இந்த துணியில் கட் பண்ணிக்கலாம். இந்த துணியுமே உங்களுக்கு நாலு லேயரில் தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு ரெண்டு லேயரில் கிளாத் தேவைப்பட்டாலும் சரி, நாலு லேயரில் கிளாத் இந்த இடத்துல ஜாயிண்ட் தேவைப்பட்டாலும் சரி, நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெல்ட் போர்ஷன் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து எடுத்துக்கலாம். பெல்ட் போர்ஷனுக்கு வந்து சைடில் ஜாயிண்ட் வரும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஜாயிண்ட் வந்து கம்மியாக வரும்.
பெல்ட் போர்ஷனும் இந்த இடத்துல தான் நம்ம வந்து எடுப்போம். அந்த சுடிதார் Gathering pant வந்து டீட்டெயிலாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எப்படி கிளாத்தில் கட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்டு வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. அந்த Gathering pant வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்து நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேல் ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாடி மெஷர்மெண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அந்த வீடியோ. நீங்கள் வந்து உங்களோட உயரம் அளவு எல்லாமே வந்து உங்களோட ஓல்டு பேண்ட்லேருந்து கூட எடுத்து நீங்கள் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம Gathering பேண்ட்டுக்கான மெஷர்மெண்ட் வந்து எப்படி துணியில் அளவு எடுத்து எவ்வளோ தேவையான துணின்னு கணக்கு கேல்குலேட் பண்ணுறது அப்படின்றது பார்த்தோம். நான் லாஸ்ட் வீடியோவில் நார்மல் பேண்ட்டுக்கு சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செமி பட்டியாலாக்கும் அதுக்கப்புறம் ஹெவி ஹெவியான பட்டியாலா, அதாவது ஃபுல் பட்டியாலா பேண்ட்டுக்கு, இதுக்கெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து துணியோட அளவு வந்து மெஷர் பண்ணணும், எப்படி வந்து அளவு எடுத்து நம்மளோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி அளவு எடுத்து வாங்கணும் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.